வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஒம்பது ஏக்கரு ஒரு சூப்பரான விவசாய நிலம், கிணறு, ஃப்ரீ சர்வீஸோட மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு செழிப்பான ஏரியாவில் நம்ம பார்த்துட்டு இருக்க தான் இடம். இதில் பார்த்திங்கன்னா பனை மரங்கள் அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரத்துக்கு மேலே இருக்குது. இந்த இடத்துக்கு பாதை பார்த்திங்கன்னா மண் ரோடு பாதை, குளத்து கரை பாதை, கரை வழியாக தான் வரணும். எல்லா வண்டிகளுமே வரும், கார் எல்லாமே உள்ளே வந்துடும். ஒரு சூப்பரான இடம், நல்ல விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். செம்மண் பூமி, என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். காய்கறிகள், மா, தென்னை, நெல்லி, இந்தமாரி மர வகைகள், தேக்கு, இந்த மாதிரி மரங்கள் போட்டு உண்டாக்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான இடம். சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தோட்டங்கள் இருக்குது. எலுமிச்சை எலுமிச்சை தென்னை, மா, இந்த மாதிரி தோட்டங்கள் இருக்குது. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். ஒரு சூப்பரான செழிப்பான விவசாய நிலம் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பனைமரங்கள் அதிகமாக இருக்கனால இந்த இடத்துல நல்ல கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கும். நல்ல ஹில் வியூ லொக்கேஷனோட ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன ஓடை இருக்குது. மழை காலங்களில் நல்லா ஃபுல்லாகவே தண்ணி வரும். அதில் சின்ன அணைக்கட்டு இருக்குது, தண்ணி தேங்கி இருக்கும். அதனால் நல்லா விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். மற்றபடி பண்ணைகள் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். நல்லா மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு அழ ஒரு அழகான இடம். பார்த்திங்கன்னா இடம் நல்லா சமமாக இருக்குது, எந்த மேடு பள்ளமும் இல்லை. நல்லா சமமாக சூப்பரான இடமா இருக்குது. வந்து அப்படியே எடுத்து நீங்கள் விவசாயம் பண்ணலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பக்கத்தில் குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, நல்ல வட்ட கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல ஹில் வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு புளிய மரமும் இருக்குது, பெரிய மரங்கள். சுற்றிலுமே நமக்கு தோப்பு தான். பக்கத்தில் இந்த ஓடை இருக்குது. கிணறு நல்ல பழைய கிணறு, நல்ல கல்கட்டு கிணறு, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போதைக்கு எந்த விவசாயம் பண்ணாதனால நீங்கள் யூஸ் இல்லாமல் இருக்குது. பம்பு செட்டோடு இருக்குது. பக்கத்தில் எலுமிச்சை பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. எலுமிச்சை தென்னெல்லாம் நல்லா நல்ல காய்ப்போடு இருக்குது பக்கத்தில். எடுத்து இதுமாரி ஒரு தோப்பாக்குறதுக்கு ஒரு அருமையான இடம், நல்ல பாத வசதியோடு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி.